பிறந்த குலத்தின் சார்பினாலே குற்றமே குணமாய் வாழ்வான். கொல்றதெல்லாம் குற்றம், அவனுக்கு அதை பத்தி கவலையே கிடையாது. இந்த குற்றம் தான் அவனுக்கு குணம். கொடுமையே தலை நின்றுள்ளான். வில் தொழில் விரலின் மிக்கான். வில் எடுத்து சண்டை போடுறதுல வீரன். வெஞ்சின மடங்கல் போல்வான், சிங்கம் மாதிரி. மற்றவன் குறிச்சி வாழ்க்கை மனைவியும் தத்தை என்பாள். தத்தைனா கிளின்னு அர்த்தம். உன் பொண்டாட்டிக்கு பேரு தத்தைன்னு பேரா. ஆனா அவ பெண் சிங்கம். புலிப்பல் தாலி போட்டிருப்பாளாம். புருஷனுக்கு ஏத்த பொண்டாட்டி. ரொம்ப நாளா குழந்தை இல்லை. ராஜவம்சம், ராஜாவுக்கு புள்ள வேணும், அடுத்த ஆட்சிக்கு புள்ள வேணும். என்ன செய்யலாம்? முருகப்பெருமானை கும்பிட்டார். வரம் கொடுக்கக்கூடிய தெய்வம் முருகப்பெருமான். வேண்டும் அடியவர்கள் வேண்டும் பொருளையெல்லாம் வேண்ட வெறாது உதவும் பெருமாளே. அடியார்கள் கேட்டுட்டா வெறுக்காம கொடுப்பானா? வேண்டாம், நேத்து என்னமோ கேட்டே கொடுத்தேன், முந்தானத்து என்னமோ கேட்டே கொடுத்தேன், போன வருஷம் கேட்டே கொடுத்தேன், தினம் என்ன ஏன்டா கேட்கிற அப்படின்னு வெறுக்க மாட்டானா? வேண்டும் அடியவர்கள் வேண்டும் பொருளையெல்லாம் வேண்ட வெறாது உதவும் பெருமாளே. தருணமிதையாமிகுத்த கனமதுரு நீள் சௌக்கிய சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு தகைமை சிவஞானம் முக்தி பரகதியும் கொடுப்பானா? அவனுக்கு வள்ளல்னு பேரு. வாரி வாரி கொடுக்கறதுனால அவன் பொண்டாட்டிக்கு.